Hello friends, welcome to Samayal super. கத்திரிக்காயும் கருவாடு காம்பினேஷனில் தெருவே மணக்கக்கூடிய கம்ம கம்மன் வாசனையான கருவாட்டு கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்குங்க. இதில் ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயிலும் கூடவே ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயின்னு இருக்கட்டும். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் உரிச்சதும் ஒரு பத்து பல் பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வெங்காய தாளிப்பு வடகம் சேர்க்குறேன். வெங்காய தாளிப்பு வடகம் இல்லைன்னா கடுகு, சீரகம், அஞ்சு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. பாருங்கள், வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காய பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கருவாடு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கருவாடு நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மண் இல்லாத ஒரு அஞ்சாறு டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவாடை இதுள்ள சேர்த்து வதக்கிக்கலாம். கருவாடு இதுள்ள சேர்த்து வதக்கும் போது கருவாடு வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம வறுவல் செய்யும் போது புளி ஊற்ற மாட்டோம். ஆனால் இந்த காரக்குழம்புக்கு புளி சேர்ப்போம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும் போது நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கல்லுப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தக்காளி மூணு தக்காளி மிக்சி ஜாரில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதையும் இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போயிடணும் பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் இது உள்ளே வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நல்லா ஊற வச்சு அந்த சாறு நல்லா முதல் சாறு இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது இது உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம காய்கள் சேர்க்குறது இருந்தால் முருங்கைக்காய் சேர்க்குறதுனா நீங்கள் கருவாடு சேர்த்திங்க பாருங்கள், அப்பயே முருங்கைக்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சீக்கிரம் வெந்துடக்கூடிய கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். அது வந்து முதல்ல சேர்த்துட்டோன்னா எல்லாம் இழைஞ்சிடும். அதனால கடைசியாக வதக்கி சேர்க்க போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ரெண்டாவதா மூணாவதாக கரைப்போம் இல்லையா புளி கரைச்சல் சாறு, அதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ். இப்போ வந்து பக்கத்தில் சின்ன கடாயில் கத்திரிக்காயை வதக்கி சேர்த்துக்கலாம். அதுக்காக சின்ன கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணு கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த தோலுடைய நிறம் மாறணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். இது வந்து பாருங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சீக்கிரம் வெந்துடும், இழஞ்சிடும். அதனால தான் நான் லாஸ்ட்டாக வதக்கி சேர்த்துருக்கேன் பாருங்கள். வதக்கி வச்ச கத்திரிக்காயை குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜ், ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்போ சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா திக்காய் கொதிச்சு வரட்டும். நடு நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது ஆற ஆற இன்னும் குழம்பு திக்காயிடும். இது எந்த அளவுக்கு திக்காகுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு, இழையில தெரியுது பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு நல்லா ஆறி வந்துடுச்சு பாருங்கள். சூப்பரான கருவாட்டு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ராகி களி ஒயிட் ரைஸோடலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ஊற ஊற ரெண்டு மூணு நாள் ஆனாலையும் கெட்டு போகாமல் அந்த அடுத்த நாள் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் அந்த வாசனை அவ்வளோ கம கமன்னு இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் செய்திருக்கேன். ராகி களி கூட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.